இயேசுவின் இரத்தம் ஜெயம். இன்றைய நற்செய்தி வாசகம் மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 31இலிருந்து 37 வரை. இந்த இறை வார்த்தைகளை நாம் சற்று கூர்ந்து கவனிக்கும்போது, இயேசுவை தொட்டவர்கள் எல்லாரும் குணம் பெறுகிறார்கள். இயேசு தொட்டவர்களும் குணம் பெறுகிறார்கள். இதில் ஒரு மறையுண்மை பொதிந்திருக்கிறது. இதனை கொஞ்சம் நுட்பமாக கவனிக்க வேண்டும். அதாவது, இயேசுவால் தொட்டவர்கள் ஒவ்வொருவரும் குணம் மட்டும் பெறவில்லை, மாறாக குணத்தோடு சேர்ந்து அவர்களது வாழ்க்கையே மாறியது. அநேகமாக அவரால் அவர்களின் வாழ்க்கையை முற்றிலுமாக புரட்டி போட்டது. எப்படியென்றால், இன்றைய நற்செய்தியில் வருபவரைப் போல இயேசுவால் தொடப்பட்டவர் இயேசுவை பற்றி பறைசாற்ற கிளம்புகிறார். நாமும் கட்டுகளிலிருந்து அவிழ்க்கப்பட, திறக்கப்பட ஆண்டவரை தஞ்சமடைவோம். நம் திறந்த செவிகள் நம் திறந்த இதயத்தின் அடையாளமாகட்டும். நாமும் இறைவனால் தொடப்படுவோம். ஆமென்.